அடுத்தது என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து எவ்ரி டைம் நம்ம வந்து இந்த மைலாப்பூர் நிதி நிறுவன மோசடி, தேவநாதன் செஞ்ச மோசடியை நம்ம அப்ரோச் பண்ணும்போது அதோட நிகழ்ச்சி போக்குகளெல்லாம் பார்க்கும்போது இந்த கேள்வி ஒவ்வொரு தடவையும் நம்ம கிட்ட வரும், நம்ம முன்னாடி, நம்ம அசோசியேஷன் முன்னாடி. அப்படி எவ்ரி டைம் வரும்போது நம்ம அதுக்கேற்றபடி முடிவுகளை எடுத்து எடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம கொண்டு போகிறோம். ஏன்னா நம்ம கையில் இல்லை, நம்ம வந்து ஒரு EOWயில் ஒரு ஃபைல் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், அவங்க அந்த பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸிங் பண்ணி அதெல்லாம் அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி ஒரிஜினலாக செக் பண்ணி அந்த மாதிரி ப்ராசஸை அவங்க பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. ஆனால் இன்னொரு பக்கம் தேவநாதன் வந்து மாறி மாறி பெயிலில் போடுறதும் அதுலேருந்து அதுக்கு இழுத்தடிக்கிறதும் இதுவே கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இழுத்து போச்சு நமக்கு. திருப்பி ஃபைனலாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அவர் ஹானர் பண்ணாமல் இருந்ததுனால அந்த ஜட்ஜ்மெண்ட் இன்னும் வேலிட், அதனால் அதை ஹானர் பண்ணாமல் அவர் திருப்பி ஜெயிலுக்கு போயாச்சு. இப்போது அது ஒரு கட்டத்தில் நம்ம முதல் கட்ட வெற்றி. இப்போ இரண்டாவது கட்டத்துக்கு என்ன அப்படிங்க, நம்மளுடைய மெயின் எய்ம் வந்து பணம் என்றைக்கு கிடைக்கும்? இந்த கேள்வி வந்து எல்லார் மனசுலேயும் தொக்கி நிற்கிது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து பணம் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வி நிறைய பேருக்கு வந்தது உண்மை. ஆனால் அதுலேருந்து இப்போ வந்து பணம் என்றைக்கு கிடைக்கும், எப்போ கிடைக்குங்கிற அந்த கேள்விக்கு மாறி இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். நம்ம பாருங்களேன், அவர் வந்து நவம்பர் 12ஆம் தேதியோ 13ஆம் தேதியோ தான் அவர் உள்ளே போகிறாரு ஜெயிலுக்குள்ளே. வித்தின் 10 days நம்ம வந்து இப்படி ஒரு மகத்தான கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருக்கோம். அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு கட்டத்தையும் கரெக்டாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம பிளான் பண்ணுறோம். அது போக இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் சட்ட சிக்கல் இல்லை. ஏன்னா சட்டம்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு சிஸ்டமிக் கோளாறு இருக்குது. அந்த சிஸ்டமிக் கோளாறுலேருந்து அது மீள்றதுங்கிறது அது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. அதுக்கு நம்ம லாயரும் நம்ம அசோசியேஷனில் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி அதை நம்ம வந்து பண்ணி ஓரளவுக்கு வெற்றிகரமாக கொண்டுறோம். இருந்தாலும் அந்த சட்டமே வந்து நடக்காது அப்படிங்கிறது நம்ம இப்போ சமீபகால நிகழ்வு போக்குகளை நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து மயிலாப்பூரில் நம்ம போலீஸ்கிட்ட பெர்மிஷன் கேட்டு கடைசியில் அது அவங்க லாஸ்ட் மினிட்ல பெர்மிஷன் கொடுக்காம இருந்தாலும் நம்ம அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துகிறோம். இரண்டாவது வந்து நம்மளுடைய பணம் ப்ராப்பர்ட்டி வேல்யூவேஷனுங்கிறது இன்னமும் நடக்காமலே உட்காந்துருக்கு. அப்போ ப்ராப்பர்ட்டிங்கிறது ஏன் பண்ண முடியல அப்படின்னா, அதுவும் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இந்த EOW கம்ப்ளைண்ட்ஸை ப்ராசஸ் பண்ணும்போது அதையும் சேர்த்து தான் பண்ணணும். ஆனால் அவங்க பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குது. அது அப்போ அது வந்து அவங்களுக்கு உண்மையிலேயே அந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல, இல்லை அதில் விட வேறு வேலையில் ஈடுபட்டிருக்காங்களா நமக்கு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூவேஷன் ரொம்ப முக்கியம். அவர் 600 கோடியை திருடி இருக்காருங்கிறது ப்ரூவ் ஆகிடுச்சு. இந்த திருட்டுக்கு மேலே உள்ள பணத்தை நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சண்முகம் சொன்ன மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து தான் நம்ம வாங்கணும். அதை அந்த மாதிரியான எண்ண அடிப்படை நமக்கு இருக்கணும். வெறும் நமக்கு பிரின்சிபல் போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய அப்ரோச் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது அவர் நிச்சயமாக அதற்கு மேலே தான் வச்சுருப்பார். அந்த மணி ட்ரெயில் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம மணி ட்ரெயிலை நம்ம வந்து கண்டிப்பாக அதை பார்க்கணும். நம்ம அதுக்கு தான் ஃபாரன்சிக் ஆடிட் தேவைப்படுது. நினைத்தால் போலீஸும் நீதித்துறைகள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அது கண்டிப்பாக டெபாசிட்டர்களுக்கு உரிய நியாயம் கிடைக்கணும்னு ஒர்க் பண்ணாங்கன்னா 6 மாதத்தில் இதை முடிச்சிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 6 மாதம்தான். நம்ம நினைக்கிற மாதிரிலாம் 5 வருஷம் 10 வருஷம் ஆகக்கூடாது. 6 மாதத்தில் முடிக்கணும். நம்ம மற்ற அணிகளை பற்றியெல்லாம் நம்ம கவலையப்பட வேண்டாம். எவ்வளோ கேவலமாக பேசினா தான் பார்த்தேன். இன்றைக்கி கூட எனக்கு காலைல அவரோட வாய்ஸ் மெசேஜ் வந்து ஒரு வெறும் காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறதுங்கிறதெல்லாம் சரியான இது கிடையாது. 10 கோடி பேசிட்டு வந்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குதுன்னு சும்மாவது வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவும் எடுபட போகிறது இல்லை. நம்ம சின்சியராக யாராவது போலீஸ் தடையை மீறி பெர்மிஷன் கொடுக்காம நான் ரோட்டில் வந்து நிற்பேன்னு ஒரு தலைவர்கள் சொல்லுவாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளும் மத்தியதர வர்க்கத்துலேருந்து நான் வந்திருக்கோம். அந்த உள்ளூர் பயம்லாம் இருக்காதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆனாலும் அதையும் மீறி நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம்னா நம்ம இதுக்காக வரோம், போலீஸுடைய இதுக்காக வரோம். நம்ம நம்ம டெபாசிட்டர்ஸ்க்கு நல்லது பண்ணணும், அப்போ எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், ஒரு போராடினா தான் வெற்றி கிடைக்குங்கிற அந்த அடிப்படையில் தானே எல்லோரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. நமக்குன்னு இதில் அனுபவமாக இருக்குது. இதுக்குள்ளெல்லாம் இந்த அனுபவத்தை நம்ம வந்து 1.5 வருஷமாக கற்றுன்னு இருக்கோம். அந்த கற்றுக்கிறதுலேருந்து திருப்பி அதை நம்ம அழகாக வெளிப்படுத்துகிறோம். நல்ல வேளை எல்லா கட்சிகளும் வரல. நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் வந்து நிச்சயமாக அவர் நமக்காக, அந்த கட்சி நமக்காக போராடுங்கிற அசாத்திய நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக அவரோட கவனத்துக்கு நம்ம கொண்டு போயிட்டோம். இப்போ எல்லாருமே நீதித்துறைக்கும் போயிருக்கு, எல்லா போலீஸ் துறையும் ஓரளவுக்கு நான் எனக்கு ஃபீட்பேக் கிடச்சதுலேருந்து ஒன்று சொல்கிறேன். நிச்சயமாக போலீஸ் முதல்ல எந்த அளவுக்கு இதாக இருந்தால், கோபத்தோடு இருந்தால் கூட, இப்போ அவங்க நம்முடைய இதை கவன ஈர்ப்பு போராட்டத்தில் நம்ம பேசின அடிப்படைகள், நம்ம அமைதி வழி போராட்டங்கிறத சொன்னதை கரெக்டாக நிலைநிப்பாட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கண்டிப்பாக நமக்காக உறுதியான நடவடிக்கைகள் எடுப்பாங்கன்னு நம்புவோம். நம்ம இப்போ வந்து யார் யாரை வாழ்த்தணும் அப்படின்னா, குறிப்பாக எல்லா டெபாசிட் யார் யார் அங்கே வர முடிஞ்சதோ அவங்க எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். கண்டிப்பாக இது மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்டத்துக்கு நீங்கள் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது ஒரு மிகப்பெரிய வெற்றி. குறிப்பாக பெண்கள் வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் பேசியிருக்கீங்கிறத நான் பார்த்தேன். அவ்வளோ அருமையாக பேசியிருக்கீங்க. உங்களுடைய குமுறல், உள்ள குமுறலை வெளிப்படுத்தியிருக்கீங்க. கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம், கவலையப்படாதீங்க. இந்த அசோசியேஷன் உங்களுக்கு எல்லா லீடர்ஷிப்பும் கொடுக்கும். நீங்களும் என்ன உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக எங்களோட விவாதிக்கலாம், சொல்லலாம். சஜஷன்ஸை நாங்கள் we are always ready to hear. டெஃபினட்டாக உங்களுடைய சேர்த்து தான் நாங்கள் வந்து பயணிக்க போகிறோம். இது மாதிரி மீடியா நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் கிட்டத்தட்ட 3 தடவை அவங்களுக்கு மெசேஜ் போடுறதும் கால் பண்ணுறதும் பண்ணியிருக்கேன். அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. நிச்சயமாக அவங்க இன்னும் வீடியோலாம் அப்லோட் ஆகலைன்னு கேள்விப்பட்டேன். கண்டிப்பாக ஆகிடும், கவலையே படாதீங்க. நிச்சயமாக இது ஒரு பரபரப்பாக மயிலாப்பூரில் மட்டும் இல்லை, எல்லா அதாவது இந்த சிஸ்டமில் உள்ள எல்லா துறைகளுக்கும் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக சீஃப் மினிஸ்டருக்கும் இந்த காதுக்கு போயிருக்கும். டெஃபினட்டாக அவரும் பரிசீலிப்பார். இந்த 6 மாதத்தில் தேர்தல் எல்லாம் வருது, நம்ம அதனால் அவருக்கும் தெரியும். நம்ம அவர் காதுக்கு போயிடுச்சுன்னா ஒரு உரிய நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற நம்ம நம்புவோம். தைரியமாக நீங்கள் எல்லோரும் நம்பிக்கையோடு இருக்கிறத பார்த்தா எனக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம பணத்தை மீட்பதற்கான எவ்வளோ விரைவாக மீட்க முடியுமோ அவ்வளோ விரைவாக மீட்பதற்காக நம்ம போராட்டம் தொடரும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.